Hi guys, welcome to our channel. நான் உங்க அம்மு. இன்னைக்கு நம்ம என்ன vlog பார்க்க போறோம்னா, என்ன எப்படி இருக்கேன்னா பேன் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப பர்சனலான வேலை. அந்த நம்ம திருப்பதிலாம் போயிட்டு வந்தோம்ல, அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஷெட்டுலேயே படுத்திருந்த இடம், அங்கேருந்து பேன்லாம் நிறைய ஏறி இருக்கு போல.
திருப்பதிக்கு.
இதெல்லாம் என் பேன் இல்லை, எனக்கு நல்லா தெரியும். என்னோட பேனெல்லாம் வந்துட்டு சொங்கி பிள்ளைங்களா இருக்குங்க. இது பார்த்தா கடகடன்னு ஓடுது, இப்படி பிரிச்ச உடனே குடுகுடுன்னு ஓடி கீழே வந்துடுது. அந்த மாதிரி அப்போ நான் அம்மா கிட்ட சொல்லிட்டு, இது என் பேன் கிடையாது, எங்கேருந்தோ மாறி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம எல்லா பேனையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இப்போ எடுத்துட்டு இருந்தோம். அப்போ எனக்கு கொரியர்லேருந்து ஒரு கால் வந்துச்சு. கால் வந்துட்டு நான் நிறைய இப்போ மீஷோவில் வேற கொஞ்சம் ஜாமான்ஸ்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன், ஃப்ளிப்கார்ட்டில் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அது எல்லாமே அந்த வீட்டு அட்ரஸில் தான் கொடுத்துருக்கேன், அதாவது நம்மளோட சொந்த வீட்டு அட்ரஸில் கொடுத்துருக்குறேன்னா. ஸோ அங்கேருந்து கால் பண்ணாங்க. நான் உடனே இங்கே மாதிரி இந்த இடத்துல இருக்கிறேன், இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ கீழேருந்து திருப்பியும் அந்த கொரியர்காரவங்க ஃபோன் பண்ணி இறக்குது. நான் போய் மேலே போயிட்டு வந்தேன்னா கொரியர்காரவங்க ஃபோன் பண்ணிட்டு, விஜய் சாமுண்டீஸ்வரி தானே, நான் கீழே தான் நிற்கிறேன் வாங்க அப்படின்னா. என்னடா என் பேர் எப்படி அவங்களுக்கு தெரியும்? நான் எல்லாத்துலேயுமே விஜி, அந்த வீட்டு அட்ரஸ்னா விஜி சதீஷ்குமார்னு அப்படின்னு போட்டிருப்பேன் அவங்க வீட்டு அட்ரஸ்னா. இங்கே கொடுக்கறனால விஜய் திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஏன் விஜய் சாமுண்டீஸ்வரி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா எனக்கு வேற ஒரு பார்சல் வந்திருக்கு. அது எங்கேருந்து வந்திருக்கு, என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பக்கத்தில் ஒரு பெல்லை கடை தெரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை பேத்தா பார்த்தான்னு வந்து அதுக்கப்புறம் பார்த்தா விஜய் சாமுண்டீஸ்வரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி குடுக்குன்னு ஓடி போய் என் பேர் யார் இவ்வளோ ஃபுல் பேர் நான் கொடுத்து வாங்கினதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி பார்த்தா விஜய சாமுண்டீஸ்வரி தேவர் கொண்டான்னு சொல்கிற ஒரே ஆளு கிச்சு மட்டும்தான். இந்த பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அயர் கிளாத்திங்லேருந்து வந்திருக்கு. ஆனால் உள்ள என்ன இருக்குன்னு தெரியல. நான் எதுவும் ட்ரெஸ் எதுவும் கேட்கவும் இல்லை அதுங்க கிட்ட, நாங்கள் எதுவும் வச்சுட்டும் வரல. ஆனால் பாக்ஸ் மாதிரி அனுப்பி விட்ருக்குதுங்க. நான் ஏதாவது பாக்ஸ் வச்சுட்டு வந்தேன்னா நார்மலாக ஏதாவது வச்சுட்டு வந்துட்டு கொரியர் போடுங்கடான்னாலே போட மாட்டாங்க. இவங்க என்ன கொரியர் போட்டாங்கன்னு என்கிட்ட இன்னும் சொல்லவே இல்லை. இதில் வேற விஜய சாமுண்டீஸ்வரி தேவர் கொண்டான்னு சொல்கிற ஒரு ஆள் இன்னும் நிறைய பேர் சொல்லுவான். ஏன்னா அங்காள பரமேஸ்வரி என்னென்னமோ சொல்லுவான், என் பேர் பெருசாக இருக்கு அப்படிங்கிறதுனால. என்னம்மா இது,
என்னன்னு தெரியலையே.
ஏன் நியூஸ் பேப்பர்லாம் வச்சு அனுப்பியிருக்கிறாங்க? ப்ராங்க் பண்றேன்னு செலவு பண்ணி அனுப்புறானுங்களா? சிசர் கீழே இருக்கு. ஓ ஓ தெரிஞ்சிருச்சு. என்னன்னு சொல்லுங்க. இதை நீங்க பார்க்கலனாக்கா கரெக்டா சொல்லுங்க என்னன்னு. நான் இப்ப இன்னும் ஒரு செகண்ட்ல சொல்லிடுவேன் எப்படியோ. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி நீங்க கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க.
அப்ப இந்த வண்டி சவுண்டு பயங்கரமா இருக்கு.
என்னது இது?
என்ன அது? என்னவா இருக்கும்?
தெர்ல.
என்னடா இவ்வளோ ஏன்னா பிரிக்கிறோன்னு தெரியாதடா. ஈஸியா வச்சு கொடுக்க வேண்டியதாடா, ஏன்டா இப்படி பண்றீங்க? அதை வேற நான் ஒன்றும் வைக்கல.
ஏதாச்சும் வச்சுட்டு வந்துட்டியா ஊர்ல?
இல்ல இல்ல. டன் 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 டன்.
என்னது?
டன்.
ஓ, பலகாரம்.
பலகார குடம். பலகாரம் வந்திருக்கு.
ஏன், அது இப்ப வருவாங்கள, வரையில எடுத்துட்டு வராம என்னத்துக்கு அதை போய் அனுப்பிச்சு விட்டுருக்காங்க?
எப்படி இன்னைக்கு இல்ல, நாளைக்கு நாளான்னைக்கு வர போறாங்க. நேத்து ஆன்ட்டி பலகார குடம் பிரிக்கிறப்ப நான் ஃபோன் பண்ணியிருந்தேன். ஃபோன் பண்ணி என்ன எங்களுக்கெல்லாம் கொடுக்காம நீங்க மட்டும் பிரிச்சிட்டு இருக்கீங்கன்னு சும்மா விளையாட்டுக்காக கேட்டேன். ஆன்ட்டி ஒண்ணு இல்ல இல்ல அதெல்லாம் நான் பிரிச்சுட்டு அனுப்ப தான் போறேன்னு சொன்னாங்க. ஆனா நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்றாங்க அப்படின்னு நினைத்தேன். பார்த்தா பலகாரம் அனுப்பியிருக்கிறாங்க. மேல ஃபுல்லா அதிரசம் இருக்கு, கீழே முறுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
பொண்ணு வீட்டு பலகாரம் வந்துருச்சு.
பொண்ணோட பலகாரம். இது உள்ள நான் கீழே போயிட்டு உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறேன். இப்போ மேலே வச்சிருக்கனால என்னால் எதுவும் எடுக்க முடியாது. ஆனால் அதிரசத்தை பார்த்தோன்னே எனக்கு சாப்பிடணும் போலயே டெம்ட் ஆகுது.
சாப்பிடு.
கையெல்லாம் கழுவணும். நான் கீழே போயிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு உள்ள என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். வெயிட் பண்ணுங்க. எங்கள் அம்மா எனக்கு எண்ணெய் தேய்ச்சி அரக்காணி கொண்ட அந்த பின்னி போட்டிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆக்கி விட்டாங்க. அதுவும் அதுக்கு நிற்காம அது பாட்டுக்கு அவுந்துக்கிட்டே இருக்கு. பொண்ணு வீட்டு பலகாரம் என்னென்னு பார்க்கலாம். அதிரசம். ஏம்மா இவ்வளோ அதிரசம் கொடுத்துட்ருக்காங்க ஆண்டி?
அதுதான் தெரியல.
முறுக்கு கொடுக்கலையாப்ப? எல்லாமே அதிரசமாக இருக்கு.
இதான் முறுக்கு.
முறுக்கு இருக்கா?
ம்.
இந்த கவர் எடுத்துரும்.
முறுக்கெல்லாம் நொறுங்கி போச்சு.
நொறுங்கிட்டா? வேணாம் வேணாம், அதை கொட்டாதீங்க, இருக்கட்டும். ஆனால் நேற்று கிச்சு சாப்பிட்டு முறுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னான்.
முறுக்கெல்லாம் நொறுங்கிட்டு.
ஆ ஐயோ. சரி, எனக்கு அதிரசம் தான் பிடிக்கும்.
ம்.
உங்களுக்கு ஸ்வீட்டில் என்ன ஸ்வீட் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனால் எனக்கு அதிரசம் ரொம்ப பிடிக்கும்.
முறுக்கை பாருங்க எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க.
உடையாம தான் இருக்குது. மதுரை பலகாரம்.
வரையில எடுத்துட்டு வரதுல எல்லாத்துக்குமே
ம்.
ம்.
மதுரை பலகாரம் சூப்பராக இருக்குது. இந்த அதிரசமும் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே நல்லா இருக்குமா? சாப்பிட்டு பாருங்களேன். முறுக்கு சூப்பராக இருக்குது. அதான் நேற்று கிச்சு எடுத்து சாப்பிட்டு சொன்னேன் அப்படி.
நல்லா இருக்குங்க.
ம்.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்துட்டு கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள்ல ஒரு 3 நாள் கழித்து மதுரைக்கு போயிட்டாங்க. மதுரைக்கு போய் அங்கே ஒரு 3 நாள் கழித்து தாலி பிரிச்சும் போட்டுட்டு பலகார குடம் எல்லாமே ஆன்ட்டி கிட்ட திருப்பி அனுப்பி விட்ருக்காங்க. அதான் ஆன்ட்டி அங்கேருந்து எங்களுக்கு இங்கே வந்துட்டு கொரியரில் அனுப்பி விட்ருக்காங்க. ஸோ வந்து இதோட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு கிச்சு சபி சேனலில் ஒன் பை ஒன்னாக கிச்சு சபி சேனல்லேயே ஆன்ட்டி சேனல்லேயே வரும். மறக்காமல் பாருங்கள். இந்த vlog ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், நான் ரொம்ப பெருசாக எடுக்கல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். இன்னொரு vlogல பார்க்கலாம். டாட்டா.